Yogi Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு இந்து தமிழர் கட்சியினுடைய Rama Ravikumar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இன்னும் சில நாட்கள்ல தேர்தல் முடிவுகள் வர இருக்குது. தமிழ்நாட்டு அரசியல்ல நிறைய விவாதங்கள் உண்டாகி இருக்குது. திமுக சார்ந்தும் அண்ணா திமுக சார்ந்தும் பாஜக நாம் தமிழர் சார்ந்தெல்லாம் நிறைய விவாதங்கள் உண்டாகி இருக்குது. அதிலும் குறிப்பா jayalalitha அவர்கள் hindutva தலைவர் தான் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பகிரங்கமா சொல்றாரு. தமிழிசை அவர்களும் ஆமா ஆமா உண்மைதான் அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. ஆஹ் முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது அவங்களுக்கு மக்கள் செல்வாக்குள்ள தலைவர்கள் இல்லை, அதனால எங்க தலைவர்களை திருடிக்கிறாங்க, எம்ஜிஆர் திருடுறாங்க, jayalalitha இப்ப திருடிக்கிறாங்க, இப்படிலாம் கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. நீங்க இந்த கருத்துக்களை முதல்ல எப்படி பார்க்கிறீங்க?
தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருந்தவர், காலம் சென்ற அம்மையார் புரட்சி தலைவி jayalalitha அவர்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நல்ல இந்து, தெய்வ பக்தி உடையவர். நாட்டில் இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களுக்கு மத்தியில் தன்னுடைய ஆளுமையை எப்பொழுதும் குறைத்துக் கொள்ளாத ஒரு தனிப்பெரும் தலைவி. மாற்று கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த தலைவர்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பு தன்மையை பாராட்டுவது என்பதுதான் அரசியலுடைய பொது நாகரிகம். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் jayalalitha அவர்கள் ஒரு hindutva தலைவர். அவர் மட்டுமல்ல, ஐயா எம் ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர், அவருமே ஒரு நல்ல இந்து, ஒரு hindutva தலைவர் தான். ஆனால் அண்ணன் ஜெயக்குமார் போன்றவர்கள் அரசியல் கருத்துக்களில் ஆகாதவர்களை வேகாத சொற்களால் வசைபாடக்கூடியதில் ஒரு வல்லவர், நல்லவர். அவர் அந்தந்த நிகழ்வுக்கு அன்றன்றைய பொழுதுக்கு பேச்சு மாற்றி பேசக்கூடிய பலநாக்கு பேர்வழி அண்ணன் ஜெயக்குமார். நான் கேட்கிறேன், அம்மையார் jayalalitha அவர்கள் ஒரு hindutva தலைவர் என்று சொன்னால் அதில் ஏன் இவர்கள் இல்லை என்று மறுக்கிறார்கள்? அந்த அம்மையார் தினசரி ஸ்ரீரங்கம் பெருமானுடைய கோவிலிருந்து பிரசாதம் போகும், பல யாகங்களை நடத்தியவர், பல கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்தவர்.
இல்ல அது
அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அம்மையார் jayalalitha அவர்களை ஒரு இந்து தலைவர்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இவங்களுக்கு வருது? இல்ல hindutva தலைவர் இல்ல, அவர் அனைவருக்கும் அனைவருக்கும் பொதுவான தலைவர்னா அந்த அனைத்து மதங்களையும் மதிக்கக்கூடிய தன்மையே ஒரு இந்துத்துவம் தான்.
இல்ல அது இல்லாம
இந்துத்துவம் என்பது ஒரு மற்றவர்களுக்கு பொறுத்த அளவுக்கு ஒரு மதம். ஆனால் நாம் வந்து என்ன சொல்றோம், வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறை இந்துத்துவம். அதுதான் இன்னைக்கு இயற்கையை நம்ம கும்பிடுறோம்னா அது இந்துத்துவம். பால் கொடுக்கக்கூடிய பசுவை நம்ம வணங்குறோம்னா அது இந்துத்துவம். பெரியோர்களை மதிக்கணும்னு சொன்னா அது இந்துத்துவம். இதைத்தான் சொல்ற, வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய விஷயத்தை தான் இந்துத்துவம். அப்படி இருக்கின்ற பொழுது அம்மையார் jayalalitha அவர்கள் ஒரு hindutva தலைவர் தான். அதே நேரத்தில் அனைத்து மதங்களையும் அரை அரவணைத்து சென்ற ஒரு அருமையான தலைவியும் கூட.
சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படிங்கிற பட்டத்தை திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வந்து jayalalitha அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. சமூக நீதி, இடஒதுக்கீடு இந்த கோட்பாடுகள் எல்லாமே hindutva உடன்படுதா?
நிச்சயமாக சமூக நீதி வந்து எங்க ராமபெருமானுக்கு மேல யாருங்க சமூக நீதி காத்தவர்? குகனோட ஐவ ஐவரானு சொன்னவன் இல்லையா ராம? சாதி பேதங்களை கடந்தவன் இல்லையா ராம?
உயிர்
ராமன் சரி, ராமானுஜர் சரி, வாழ்க்கையில எத்தனை ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சொன்னதா சார் சமூக நீதி. இந்த திராவிட இயக்கம் சொல்ற சமூக நீதி எல்லாம் சும்மா டுபாக்கரு. நாம என்ன சொல்றோம்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து எந்த மேடைகளில் எல்லாம் நீங்க விமர்சிச்சாங்க திகாக்காரங்க, பாப்பா பாப்பாத்தி பாம்பையும் பாப்பானையும் கண்டா பாம்பு விட்டுரு பாப்பானை விட்டுறாதன்னு சொல்லி எல்லாம் பிரச்சாரம் பண்ணவங்க அரசியல் சந்தர்ப்ப சூழல்ல அவர் ஒரு பச்சோந்தி, வீரமணி ஒரு பச்சோந்தி. கருணாநிதியை எதிர்த்துட்டு jayalalitha அம்மா வீட்டு போயஸ் கார்டன்ல வாட்ச்மேன் வேலை பார்த்தவர். அப்ப வந்து அந்த அம்மாவுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் அந்த பாப்பான் பாப்பாத்திங்கிற அந்த விஷயமெல்லாம் அவருக்கு மறந்து போயிரு. செலக்டிவ் அம்னீசியா நோய். இப்ப நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் வந்து hindutva தலைவர்களுக்கு, பாஜகவினர்களுக்கு அவங்க கட்சியில ஒரு கொள்கை சார்ந்து இருக்கக்கூடிய தலைவர்கள் இல்லாதனால எங்க தலைவர்களை திருடுறாங்க அப்படின்றாங்க. சார் திருடல சார், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சை மாதிரி எதிரியாக இருந்தாலும் அவனை எதிரியா பார்க்காத, அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை பார்ப்பதுதான் நல்ல பார்வை. இப்ப jayalalitha அம்மா இருக்கிற வரைக்கும் இவ்வளவு பேச்சு பேசுறாரு ஜெயக்குமார். இன்னைக்கு பே பேசக்கூடிய அண்ணன் செல்லூர் ராஜா இருக்கட்டும், யாரெல்லாம் மந்திரிகள் எல்லாம் பேசுறாங்க, ஏடிஎம்கே மந்திரிங்க, அம்மா உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் எங்கேயாவது பேசி பார்த்திருக்கீங்களா நீங்க? அன்னைக்கு எவ்வளவு நீங்க கூனி குறி பணிஞ்சு குனிஞ்சு நின்று அந்த வரலாறு எல்லாம் நம்ம பேச வேணாம், ஏன்னா அது வந்து தப்பு. நான் வந்து மீண்டும் சொல்கிறேன், அம்மா jayalalitha அவர்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அது துணிச்சலோட செய்யக்கூடியவங்க. உதாரணமா சொல்றேன், இந்த நாட்டுல ராமர் கோயில் கட்டாம எந்த நாட்டுலடா ராமர் கோயில் கட்ட முடியும்னு கேட்டவங்க அவங்க. பொது சிவில் சட்டம் வேண்டும்னு சொல்லி சொல்லி ஆரம்பிச்சு வந்தாங்க.
அண்ணாமலை அவர்களிடம் நீட் தேர்வு ரத்து செய்யப்படுமான்னு கேட்கும் போது ஆஹ் jayalalitha அவர்கள் இருக்கும்போது அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்குங்கிறது மத்திய அரசாங்கம் ரீகன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு. இப்ப இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு பெண்மணி கேட்கிறாங்க, எங்க உசுரே போனாலும் நீட் தேர்வு ரத்து செய்ய மாட்டோம். அப்ப இந்த இடஒதுக்கீடு நீங்க சொல்ற ராமர் எல்லாமே ஓகே, ஆனா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் அல்லது hindutva தலைவர்கள் அதோட உடன்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப என்னுடைய கேள்வி ரொம்ப சிம்பிளுங்க. நீட்டு தேர்வுனால கஷ்டப்பட்டு ஐயோ எங்களுக்கு படிப்பு இல்லாம போச்சுன்னு சொல்லி யாரும் சொல்லல. ஒரே ஒரு முறை தேர்வு எழுதியாச்சு, உனக்கு அடுத்த வாய்ப்பு இல்லைன்னு மறுக்கல. இப்ப நீட்டு நாங்க வந்த உடனே ரத்து செய்வோம்னு சொல்லி தம்பி உதயநிதி பிரச்சாரம் பண்ணுச்சு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவனேயே நீட்டை ரத்து செய்யும் ரகசியம் எங்களிடம் தான் இருக்கிறது, அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வருஷம் மூணாச்சு. வாயிலேயே பேசிய உதயநிதி ஒரு வார்த்தையும் பேச மறுக்குது. இதுக்கு இடையில ஐம்பது லட்சம் கையெழுத்து நாங்க நீட்டை ரத்து பண்ணணும்னு சொல்லி கையெழுத்துல வாங்கி ஊரை ஏமாத்துறாங்க.
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் பிரிட்டோ, கடந்த தேர்வு தேர்வு நடந்த நீட்டு தேர்வு நடந்த பொழுது இந்திய அளவுல மூன்று இடங்கள் முதல் இடங்களை பிடித்தவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பெற்ற மாணவ மாணவியர்கள் தான். அது நம்ம ஊருக்கார பிள்ளையா, அது நம்ம பெருமையா நான் நினைக்கிறேன். இப்போ நீட்டு தேர்வினால ஏழை பால சனங்கள் அவன் வந்து பலன் பெற்றிருக்கிறாங்க. நான் கண்முன் உதாரணமா பல நபர்களை சொல்ல முடியும், பல தம்பிகளையும் சொல்ல முடியும். ஒரு ஒரு முடிவெட்ட முடிவெட்டக்கூடிய மருத்துவ சமூகத்தை சார்ந்த ஒரு பையன், துளசிநாதன் ஒரு பையன், திருச்சிக்கு பக்கத்துல ஊரு. அவர் அப்பா அந்த குடும்பம் முதல் தலைமுறை பட்டதாரி. அந்த பையன் நீட்டு வந்த காரணத்தினால சிதம்பரத்துல பல் டாக்டர் படிக்கிறார். இப்படி பல உதாரணம் என்னால் சொல்ல முடியும், நேரடி அனுபவத்தை சொல்ல முடியும். ஆனா நீட்டை ரத்து செய்வோம்னு சொல்லி அரசியல் பேசிட்டு நீட்டுக்காக ஸ்பெஷல் கோச்சிங் நடத்தக்கூடிய கல்விச்சாலைகள் வைத்திருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் இருக்கிறார்களா இல்லையா? மந்திரிகள் நடத்தக்கூடிய பள்ளி கல்லூரிகள்ல நீட்டுக்கு ஸ்பெஷல் தேர்வு இருக்கா இல்லையா? அப்ப யாரை ஏமாத்துறதுக்கு நீ பண்ற? இந்த நீட்டு தேர்வு வேணும். ஏன்னா சாதாரண மக்கள் கூட மருத்துவராக முடியும். இன்னைக்கு நான் கேட்கிறேன் சார், நீங்க தமிழ்நாட்டு ஆட்சியில இருக்கீங்க, திமுக இருக்கு, நீட்டை எதிர்க்கிறோம், நீட்டை ரத்து செய்வோம் அப்படியெல்லாம் சொன்னீங்கல்ல. இந்த தமிழ்நாட்டுல இப்ப தேர்வு தேர்வு நடந்துச்சு, நீட்டு தேர்வு ஒரு மாசம் முன்னாடி நடந்துச்சு. தமிழ்நாட்டுல நாங்க நுழைய விட மாட்டோம், ஒரு தடையான போட்டிருக்கலாம்ல.
எங்கள்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கு, இதுல காங்கிரஸ் ஜெயிச்சு காங்கிரஸ் ஜெயிச்ச பிறகு நாங்க எல்லாத்தையும் சரி செஞ்சிருவோம் அப்படிங்கிறாங்க.
அந்த ஆஹ் அதுதான் சார் அந்த ரகசியம். நம்ம மக்கள் எல்லாம் நம்மள மாதிரி கேள்வி கேட்ட உடனே என்ன பண்ணிட்டாரு, வேற வழி இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல வெற்றி பெற்று ஆஹ் யாரு பிரதமர் தெரியாது, அந்த புள்ளி வச்ச ராஜா கூட்டணி இந்தியா கூட்டணி வந்த பிறகு நாங்க ரத்து செய்வோங்கிறார். அப்ப அஞ்சு வருஷம் ஏமாத்து பேச்சு தானே பேசணும் நீ. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல பாராளுமன்றத்தை ஜெயிச்சு வந்த பிறகுதான் இந்த நீட்டு ரத்து செய்வோம்னு சொல்ல வேண்டியதானே? இந்த செங்கல் திருட ஏன் சொல்லல சார்? இப்போ நான் சொல்றேன், இவங்க புள்ளி வச்ச கூட்டணி வரப்போறதே கிடையாது. பகல்ல நிலா உதிக்க போறதும் கிடையாது, புள்ளி வச்ச கூட்டணி ஆட்சிக்கு வர போறதும் கிடையாது. இந்த உதயநிதி உள்ளிட்ட திமுகவுடைய கட்சியினர் நடத்தக்கூடிய கல்வி நிலையங்கள்ல, திமுக மந்திரிகள் நடத்தக்கூடிய கல்வி நிலையங்கள்ல, கூட்டணி கட்சிக்கார தலைவர்கள் நடத்தக்கூடிய கல்வி நிலையங்கள்ல நீட்டுக்கு சிறப்பு பயிற்சி நிறுவனம் உண்டா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்கிற. இல்ல நான் கீழே விழுந்தா மீசையில மண்ணு ஓட்டலைங்கிற மாதிரி நாங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. நீட்டு தேர்வுக்கான ரகசியமெல்லாம் ஒண்ணுமில்ல. இந்த ஏழை விட்ட கதை மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் பிம்பிளிக்கு பிளாப்பி பாருங்க, அது மாதிரி நாங்க வந்து உங்களை ஏமாத்திட்டோம். அதுக்கு பதிலா என்ன செய்யலாம் ஒரு அரசாங்கம்? கல்வியில மக்களுடைய மாணவருடைய வளத்தை அறிவு பெருக்கத்தை உருவாக்கி இந்த நீட்டு தேர்வுல சிறப்பா செயல்படுறதுக்கு, தேர்வு எழுதுவதற்கு பள்ளிக்கூடங்கள்ல நீட்டுக்குன்னு ஒரு சிறப்பு வகுப்புகளை நாங்க உருவாக்குவோம்னு சொன்னா இந்த அரசாங்கத்தை நானே ஆதரிப்பேன். படிக்கக்கூடிய பிள்ளைகளை உங்களுக்கு தான் படிக்காத தத்தி போயிடுவோம்னா படிக்கக்கூடிய பிள்ளைகளை ஏன் நீங்க கெடுக்குறீங்க? அரசாங்க பள்ளிக்கூடத்துல நீட்டு தேர்வுக்கான பயிற்சியை கொடுங்க, இந்த அரசாங்கத்தை நாங்க ஆதரிப்போம். உங்களுடைய அரசியல் வியாபாரத்துக்கு இந்த மாணவ செல்வங்களுடைய பள்ளிகளை ஏன் விளையாடுற, படிப்புல ஏன் விளையாடுற? கேட்டா ஏன் உணவு ஏன் உரிமைங்கிற. அது மாதிரி மாணவருடைய படிப்பு மாணவருடைய உரிமை தானே.
நாடு முழுக்க சார் நீங்க நீட்டு தேர்வுக்கு போயிட்டீங்க. இப்ப ஒரு விஷயம் நடக்குது தெரியுமா? எல்கேஜியில நீங்க அட்மிஷன், ப்ரீ கேஜி அட்மிஷனுக்கு அப்பா எக்ஸாம் எழுதான், எல்கேஜி அட்மிஷனுக்கு பிள்ளை எக்ஸாம் எழுதுது. இந்த மெட்ரிகுலேஷன் கல்வியில இதுக்கெல்லாம் எங்க எங்க நீங்க ரத்து பண்ண போறீங்க? ஒரு இன்ஜினியரிங் படிப்பு படிக்கணும், அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குங்கிறாங்க. ஆர்கிடெக்ட் படிக்கணுமா, அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்குங்கிறாங்க. சோ இதுக்கெல்லாம் எக்ஸாம் இருக்குல்ல.
சார் இது எல்லாத்துக்கும் மாநில அரசாங்கம் தான் காரணம்னு சொல்றீங்களா?
மாநில அரசாங்கம் மக்களையும் மாணவர்களையும் ஏமாத்துதுன்னு நான் சொல்றேன். உண்மையிலேயே இந்த திமுக அரசு நன்மை செய்யணும்னு நினைச்சா பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிச்சிருக்கிறாங்க, அதை நான் பாராட்டுறேன். அந்த பிள்ளைங்களுக்கு நீங்க கூடுதலா பயிற்சி கொடுக்கலாமே, நீட்டுல இன்னும் நல்லா ஜெயிச்சு வருமே, இந்த அரசாங்கத்தை நாங்க பாராட்டுவோமே, ஏன் பண்ண மாட்டேங்கிற
உங்க பாயிண்ட்டுக்கே நானும் வர்றேன். மாநில அரசாங்கம் செய்யல, மத்தியில நம்ம தான் இருக்கிறோம். நம்ம செஞ்சோம்னா ஒரே இதுல ஒரே கையெழுத்துல முடிஞ்சிடுமே சார்.
சார்? அதுக்கு தான் நாங்க கல்விக் கொள்கை கொண்டு வந்தாலும் நாங்க மும்மொழி கல்வி வேணாம்னு சொல்லி நீங்க தானே எதிர்க்கிறீங்க. இப்ப கேரளாவுல மும்மொழி கல்வியா இல்லையா? கர்நாடகத்துல மும்மொழி கல்வியா இல்லையா? தெலுங்கு ஆந்திராவுல மும்மொழி கல்வியா இருக்கா இருக்கா இல்லையா? அங்க தமிழ் ஒரு தெலுங்கு பேசக்கூடிய நபர் தெலுங்கு படிக்கிறாரு, இங்கிலீஷ் படிக்கிறாரு, ஹிந்தி படிக்கிறார். கேரளாவில் இருக்கக்கூடிய மலையாளம் பேசக்கூடிய மலையாளி மலையாளம் படிக்கிறார், ஆங்கிலம் படிக்கிறார், ஹிந்தி படிக்கிறார். கர்நாடகத்துல அதே நிலை. தமிழ்நாட்டுல மட்டும் ஹிந்தி தமிழனை படிக்க விடாம கேட்டா ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி திணிப்பு. என்னடா எத்தனை நாளைக்கு நான் ஏமாத்துவீங்க இந்த மக்களை? நாங்க ஹிந்தி இப்ப நாளைக்கு கற்பனைக்கே ஒரு கேள்வி சார், ஸ்டாலின் சாருக்கு ஒரு ஹிந்தி தெரிஞ்சிட்டு வச்சுக்க, இந்தியா முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணிருப்பார்ல, படிக்க விடாம பண்ணுறாரு அவங்க நைனா கலைஞர்.
சார் அவரு அவரு பிரச்சாரம் பண்ணாட்டியும் அவர் பேரை தானே வட இந்தியா முழுக்க பேசுறாங்க, சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டாருன்னு.
ஆமா, அவர் பேசுறாங்க, சனாதனத்துக்கு எதிராக பேசிய உதயநிதி எல்லாம் பேசுறாங்க. இந்த நாட்டுல வந்து சனாதனத்தை வந்து கருவறுப்போம், அதை இருப்போம், இதை இருப்போம்னு சொல்றதெல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைங்க. நான் கேட்கக்கூடிய கேள்வி, ஒரு மொழி, ஒரு அறிவு, ஒரு நாலேஜ், இதை கத்துக்கக்கூடிய விஷயத்துல நீங்க ஏன் வந்து தடை போடுறீங்க? இது நியாயமா சொல்லுங்க சார்? நியாயமா சார்?
தாய்மொழி கல்வி சிறந்ததுன்னு நினைக்கிறீங்களா அல்லது பலமொழி கொள்கை சிறந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
சார், அன்னை தமிழை போற்றுவோம், அனைத்து மொழியும் கற்போம் சொல்றாருல விஜயகாந்த் கேப்டன். அந்த கோரிக்கையை நான் ஆதரிக்கிறேன். எல்லாம் பல மொழிகளை கற்றிடுவோம், அறிவு பெருக்கமாக்குவோம், உலகத்தை ஆளுவோம், அகிலத்தை ஆளுவோம் சார்.
நீங்க மீண்டும் மீண்டும் எம்ஜிஆர் உங்க பக்கம் எம்ஜிஆர் உங்க பக்கம் சேர்த்துக்கிறீங்க, jayalalitha உங்க பக்கம் சேர்த்துக்கிறீங்க, இப்ப விஜயகாந்தையும் உங்க பக்கம் சேர்த்துக்கிறீங்க.
இப்போ இல்லை, விஜயகாந்த் போல ஒரு தேசபக்தன் உண்டா சார்? மக்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் இல்லையா சார்? அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு நடிகராக இருந்து தலைவராக வந்தவரை பூரா விமர்சனம் பண்ணி கிண்டலும் கேலியை செஞ்சு அவரை ஊடகத்துல ஒரு கோமாளி போல ஆக்கியது யாரு? இந்த திராவிட இயக்கத்தை சார்ந்த நபர்கள் தான். இன்றைக்கு மட்டும் விஜயகாந்த் ஐயா உயிரோடு இருந்து அவர் உடல்நிலை சீராக இருந்திருந்தால் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு நபருங்க அவரு.
அவர்கிட்ட உள்ள சிறப்பை நான் சொல்றேன். அதே விஜயகாந்த் நீங்க எல்லாம் எவ்வளவு ஊடகத்துல இருக்கிற நண்பர்கள் கேள்வி கேட்டு அவர் கிண்டலாக்கி எவ்வளவு இதாக்குனீங்க, அவரை டென்ஷன் ஆக்குனீங்களா இல்லையா? நான் கேட்கிறேன் சார், இப்ப ஸ்டாலின் சார்ட்ட போய் இப்ப நீட்ல எவ்வளவு பாஸ் பண்ணாங்களே பிள்ளைங்க, தமிழ்நாட்டுல நீங்க மாணவர்களுக்கு ஏன் ஒரு சிறப்பு கல்வி பயிற்சி கொடுக்க கூடாதுன்னு கேளுங்களேன். நீ நீட்டை எப்பப்பா ரத்து பண்ணுவ, அந்த ரகசியத்தை சொல்லுப்பான்னு கேளுங்களேன். அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. மோடி என்ன செய்யறாரு, அண்ணாமலை என்ன செய்யறாரு, இந்து இயக்க தலைவர் என்ன செய்யறாங்க, அப்படியே கண்ணுல விளக்கண்ண போட்டுக்கிட்டு தேடுறீங்களே, எங்களுக்கு நாங்க செய்யற விஷயங்களை பாக்குறீங்களே.
அதுதான் ஊடகம் முழுக்க பேசுபொருளா மாறி இருக்குது. அண்ணாமலை அவர்கள் பேசும்போது நாம் தமிழர் கட்சி, நீங்க இந்து தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி குறித்தும் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. சீமான் அவர்கள் பேசும்போது பாஜகவை விட நான் ஒரு சதவீதம் ஓட்டு கம்மியா வாங்கிட்டோம்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. அது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அப்புறம் சில தனிப்பட்ட விஷயங்கள்லாம் இணைச்சு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது இவரு என்னை சீண்டுறாரு, அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
நான் வந்து அண்ணன் சீமான் அவருடைய கருத்துல வந்து திரு அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லிய கருத்துக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அந்த கட்சியை காப்பாத்துறதும் வளர்க்கிறதும் கலைப்பதற்கு உரிமை யாருக்கு இருக்குன்னா அண்ணன் சீமானுக்கு தான் இருக்கு. ஆனா ஓட்டு எவ்வளவுங்கிறத விஷயத்துக்காக அப்படி கோவிச்சுட்டு எல்லாம் கலைக்க கூடாது. அண்ணன் சீமான் சீமான் அவர்கள் கட்சி நடத்தணும். கட்சி நடத்தினா தான் இந்த திராவிட இயக்கங்கள்.
சார் அப்ப
ஆமா, நான் ஆதரிக்கிறேன், சீமான் வந்து கட்சி நடத்தணுங்க, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு கட்சியை கலைச்சிடக்கூடாது. ஏன்னா அவரு வந்து ஒரு வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவர்.
இல்ல ஆணி ஆணித்தரமா சொல்றாரு, நான் பாஜக விட நான் தான் மூணாவது இடத்துக்கு வருவேங்கிறாரு.
சரி சார், நான் இப்ப ஆட்சியை ஆட்சியை பிடிக்க போறது இல்ல.
திமுக
நான் ஒன்னாம் தேதி கூடுறாங்க இல்லையா இந்த இந்தியா கூட்டணி, எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வளரணும், கனவு காணணும், முதலமைச்சர் ஆகணும், பிரதமர் ஆகணும், என்ன இருக்கணும். அந்த எண்ணம் சீமானுக்கு இருக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லை. அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி வளருதுன்னு சொல்லி அவர் விரும்புறார், வளரணும்னு சொல்லி அவர் விரும்புறார். அவர் போட்டியா நினைக்க வேண்டியது, அவர் வந்து திராவிட இயக்கங்களை தான் எதிர்க்கிறார். பிஜேபியை விட கூட வாங்கிட்டா வாங்கட்டும், மக்கள் அவருக்கு ஓட்டளிச்சுட்டா ஓட்டளிக்கட்டும், இதுல என்ன குறைஞ்சு வர போறோம்? அது அல்ல, அவர் பிஜேபியை போட்டியா நினைக்கிறார், பிஜேபி அவரை போட்டியா நினைக்கல.
திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா அவரும் பாஜகவோட பி டீம் தான் அப்படிங்கிறாங்க.
சார், இது அரசியல்ல திமுக வந்து திமுக வந்து பிஜேபியோட பி டீம் நாம் தமிழர் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பாக்குற யாரு, அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லிருக்கிறாரு, அண்ணாமலை பாஜக அண்ணாமலை வந்து திமுகவோட பி டீமுங்கிறார். அது பார்த்தீங்களா, பாஜக அண்ணாமலை திமுகவோட பி டீம், ஏன்னா அதனால்தான் அவர் கூட்டணியை மாத்தி வச்சாரு அப்படிங்கிறாங்க. இப்ப எங்களுக்கு என்ன கேள்வினா, இப்ப அண்ணன் ஜெயக்குமார், அண்ணன் சி வி சண்முகம் போன்ற நபர்கள்லாம் எந்த கட்சியோட பி டீம்?
மொதல் அவங்க ஏ டீமா ஏ டீம் தான், ஏன்னா அது எடப்பாடி டீம் தான். பி டீம் அது பி டீம் இல்லாம இருக்கு, ஏன்னா பன்னீர்செல்வம் டீமா இல்லாம இருக்கு. அதனால அந்த லாவணிக்குள்ள நான் போக விரும்பல. நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி வளருது அப்படின்னு நினைக்கிறார், வாழ்த்துறேன், வரவேற்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கோங்க பிரிட்டோ, எதிர்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எஸ் வி எஸ் கூட்டணின்னு ஒண்ணு உருவாகும். நான் இதை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். சீமான், விஜய், நடிகர் விஜய், மிஸ்டர் சகாயம் ஐஏஎஸ், அந்த தேர்தலுக்கு முன்பு அவர் கட்சி ஆரம்பிப்பார். பேசுறதுக்கு நான் இருக்கேன், கூட்டம் சேர்க்கறதுக்கு நடிகர்கள் விசில் அடிச்சா அந்த ரசிகர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கறதுக்கு தம்பி விஜய் இருக்கு, ஆட்சி நிர்வாகத்திற்கு ஐயா சகாயம் இருக்கிறாருன்னு ஒரு அலையன்ஸ் ஃபார்மேஷன் நடக்கும், எஸ்விஎஸ் அலையன்ஸ். அப்படி நடக்கின்ற பொழுது இதற்கு பின்னணியில சில மிஷனரிகள் கூட வரலாம், மிஷனரிகள் வரலாம், மிஷனரிகள் வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையா இருக்கு. அதனால சீமான் அவர்கள் வளரணும். நான் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்துல நான் பாராட்டுவேன். ஏன்னா அண்ணனை நான் சந்திக்கின்ற பொழுது சொன்னார், நான் திராவிட இயக்கங்களோடு கூட்டு வைத்து தீட்டுப்பட்ட கட்சிகளோடு கூட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னார். எனக்கு சில விஷயத்துல சீமான் அவர்களோடு முரண்பாடு இருந்தாலும் முரண்பாடு இருந்தாலும் கூட பல விஷயங்களில் எனக்கு உடன்பாடு இருக்கிறது அவரோடு. காரணம், இந்த திராவிட இயக்கங்கள் செய்த அட்டூழியங்களை, அணி அநியாயங்களை, இந்த தமிழர்களை ஏமாற்றிய விஷயத்த அவர் போல எதிர்க்கக்கூடிய நபரை நான் இன்னொருத்தரை பார்க்கல. சீமான நான் ஆதரிக்கிறேன் இந்த விஷயத்துல. பேனா நினைவு சின்னம் அப்போன்னு சொல்லும்போது உடைப்போம் சொன்னார்ல சீமான், அதை நான் ஆதரிக்கிறேன். சில நேரங்கள்ல அவர் முரண்பாடா பேசுவார், அதுல எனக்கு அந்த கருத்து ஒத்து போகாது. அவர் செல்லக்கூடிய நல்ல விஷயங்களில் எங்களுடைய கருத்துக்கு ஏற்றபடி இருந்தால் அதை நான் ஆதரிப்பேன். அதே தருணத்தில் இந்த நாட்டுக்கு எதிராக, சமயத்திற்கு எதிராக பேசினார்னா அதை எதிர்க்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறேன். சீமானிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நான் பார்க்கிறேன். அதனால எதிர்காலத்துல எஸ் வி எஸ் கூட்டணி வரும். சீமான கட்சியை கலைக்க கூடாது, கட்சி நடத்தணும்.
இல்ல, கூட்டணி வரும்னு சொல்றீங்க, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா சகாயம் ஐஏஎஸ் அவர்கள் வந்து அந்த மாதிரி எதுவுமே, அவர் ஒரு தனிப்பட்ட தன்னார்வ செயல்பாடுகள் தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு.
சார், எப்ப எல்லாரும் கட்சி ஆரம்பிக்க உரிமை இருக்கா இல்லையா? இல்ல கட்சி ஆரம்பிக்காட்டியும் கூட அந்த கட்சியில ஆதரிக்கிறோமா இல்லையா? அதை செயல் திட்டங்களை அமல்படுத்துறதுக்கு ஒரு வழிகாட்டியா கூட வரலாம்ல. இதற்கு பின்னாடி ஒரு மிஷனரி அரசியல் இருக்கு, அதை குறித்து ஒரு நாள் விரிவா பேசுவோம். ஆனால் நான் மீண்டும் சொல்வது, அண்ணன் சீமான் அவசரப்பட்டு கட்சியை கலைச்சிடக்கூடாது. அவர் நடத்தணும், கட்சி நடத்தினா தான் இந்த திராவிட இயக்கங்களை ஒழிக்கிறதுக்கு பேசுறதுக்கு ஒரு நாள் வேணும் எங்களுக்கு.
இல்ல, நீங்க திருப்பி திருப்பி அவசரப்படக்கூடாது அவசரப்படக்கூடாதுன்னு சொல்றது பாஜக அவரோட அதிகமா வாங்கிடுவாங்கிறத மறைமுகமா சொல்றீங்க அப்படின்னு தான் எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லை சார், நான் சொல்ல பிஜேபி விட ஓட்டு அதிகம் வாங்கட்டும் சீமான் அவர்கள். வாங்கி என்ன பயன்?
இந்த தேர்தலில் அவர் நாற்பது இடங்கள்ல போட்டிடுறார் சார். நாற்பதுல எத்தனை ஜெயிக்க போறார்? வாக்கு விகிதாச்சாரம் கூடட்டும், அது அந்த கட்சி வளர்ச்சி. ஆனால் நீங்க வென்றெடுத்தால் ஆட்சிக்கு போறது யாரு? நடக்கக்கூடியது உள்ளூர் தேர்தல் கிடையாது, இந்திய நாட்டில் பாரத நாட்டுக்கான தேர்தல். இவர் நாளைக்கு போய் பிரதமர் ஆக போறாரா? அண்ணன் சீமான் பிரதமர் ஆக போறாரா? கிடையாது.
சார் அப்படி
அதனால அவர் கட்சி கலைக்கப்படாதுங்கிற.
சார் அப்படி எல்லா மாநிலங்களையும் பார்த்துட்டோம்னா அப்படி யாருமே கட்சி நடத்த முடியாதுல்ல
இப்ப இப்ப நான் கேட்கிற புள்ளி வச்ச கூட்டணிக்கு யாரு பிரதமர் வேட்பாளர்? எத்தனை கட்சி அந்த கூட்டணியில இருக்கு? ஏங்க, மாநிலத்திற்கு மாநில கொள்கை மாற்றக்கூடிய கும்பல் தானே இது.
சார். அவங்க
இப்ப நம்ம ஊர்ல வந்து கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் கட்டி பிடிச்சுக்க கூட்டணி, காதல் கூட்டணி. கேரளாவுல கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் மோதல் கூட்டணி. கல்கத்தாவில எங்க அக்கா மம்தா பானர்ஜி காங்கிரஸ் எதிர்க்குது, கம்யூனிஸ்ட் அழிக்குது. என்ன முரண்பாடுகளுடைய மொத்த வடிவமா இருக்கக்கூடியது இந்த புள்ளி வச்ச கூட்டணி. உங்களுக்கு நீங்க மாசத்துக்கு ஒரு பிரதமர் கூட வச்சுப்பீங்க, ஆட்சியை வெற்றி பெற்று ஜெயிச்சா. அது நடக்க போறதே கிடையாது. நவக்கிரகத்தை கூட ஒரே திசையில வச்சிடலாம் சார், நவக்கிரகத்தை கூட ஒரே திசையில வச்சிடலாம். இந்த இந்தியா கூட்டணி புள்ளி வச்ச கூட்டணி ஒண்ணும் செய்ய முடியாது.
நிறைய கருத்துக்கள் பேசியிருக்கிறோம். மீண்டும் நம்ம தொடங்கின புள்ளியிலேயே hindutva தமிழ்நாட்டுல வளர்ந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா
நிச்சயமாக நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது இந்துத்துவம். ஏன்னா இன்னைக்கு திருவண்ணாமலையில கிரிவலத்துக்கு பாத்தீங்கன்னா கடந்த இந்த பௌர்ணமிக்கெல்லாம் ஒரு இருபது லட்சம் பேர் வந்திருக்காங்க. பக்தி பெருகி இருக்கு.
சார்? அது எல்லா வருஷமும் எல்லா வருஷமும் நடக்கிறதானே சார்?
சொல்ற கேளுங்க, சொல்ற கேளுங்க. எங்க இந்துக்கள்கிட்ட பக்தி பெருகி இருக்கு. பல திருக்கோவில்களை அவங்க அவங்களே உழவாரம் செஞ்சு திருக்கோயில் கட்டக்கூடிய பணி செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்துக்களுக்கு எதிராக யாராக பேச எதிராக பேசினால் அவர்களுக்கு எதிர்வினையாற்றக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு இந்துக்கள்கிட்ட. அதுக்காக பல பேர் உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. நான் இந்துக்கள்கிட்ட சொல்வது என்னன்னா, வழிபாட்டு ரீதியாக உங்களுக்கு எந்த சாமி வேணாலும் பிடிக்கட்டும், வழிபாடு பண்ணிக்கங்க. ஐயப்பனை கும்பிடுங்க, முருகனை கும்பிடுங்க, பிள்ளையாரை கும்பிடுங்க, சக்தியை கும்பிடுங்க, குலதெய்வங்களை கும்பிடுங்க, அம்மா அப்பா கும்பிடுங்க, கடவுளே இல்லைனாலும் கூட சொல்லிக்கோங்க. அது அந்த சுதந்திரம் கூட நம்மள்ட்ட இருக்கு. அப்படியெல்லாம் இருந்தாலும் பக்தி பெருகி இருக்கக்கூடிய இந்துக்கள்கிட்ட சக்தி, ஒரு யூனிட்டி வேணும். அந்த ஒற்றுமை உணர்வுக்கு நாங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு இயக்கங்களும் தனித்தனியான கொள்கை சித்தாந்தங்களோட வேலை திட்டத்தோடு இருந்தாலும் கூட இந்துக்களுக்கு பிரச்சனைனா ஒன்னா சேரணும், கோயிலை காப்பாத்துறதுக்கு ஒன்னா சேரணுங்கிற அடிப்படையில ஐயா பொன்மாணிக்கவேல் அவர்கள் ஒரு முன்னாள் காவல் அதிகாரி, அவர் ஒரு பெருமகிழ்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நாங்கெல்லாம் ஒன்னா தான் சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு, இந்துத்துவம் வளர்ந்துதான் இருக்கு, மக்கள்கிட்ட பக்தி பெருகி இருக்கு, சக்தி வரணுங்கிறதுக்காக நாங்க மேலு வேலை செய்யணும்னு நினைக்கிறோம்.
ஆனா தொடங்குன புள்ளியில தான் நீங்க மீண்டும் அதே பதில் தான் சொல்லியிருக்கிறீங்க. இந்து அப்படிங்கிறத இந்துத்துவோடு இணைக்கிறீங்க. அப்படி பாத்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் கூட இந்து தான். அ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிதான் அவங்க எல்லாருமே செயல்படுறாங்க. நீங்க அந்த மதம் நம்பிக்கை அப்படிங்கிறத அதையும் இந்துத்துவங்கிறதையும் ஒ- ரொம்ப நினைச்சு பாக்குறீங்களா சார்?
இல்ல இல்ல, நான் வந்து நான் மீண்டும் சொல்றேன், கலைஞர் அவர்கள் சர்டிபிகேட் இந்து, வாழ்வியல் இந்து கிடையாது. ஏன்னா அவர் சர்டிபிகேட் இந்த மதத்துல பிறந்ததுனால சர்டிபிகேட்ல இந்துன்னு சொல்லி இருக்கிறார். வாழ்க்கையில ஒரு நாளாவது கருணாநிதி இந்து கடவுள்கள் குறித்து விமர்சிக்காம இருந்திருக்கிறாரா? இந்து மத பண்டிகைகள் விழாக்கள்ல கலந்திருக்கிறாரா? ராமன் என்கின்ற ஒரு தெய்வம் குடிகாரன், அவன் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல கேட்டவர் தானே கருணாநிதி. இப்படி ஆயிரம் விஷயம் சொல்லலாம் சார்.
இல்ல சார், அவரு பேசுற அவரு பண்ணல அப்படின்னாலும் திமுக மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய செயலாளர்களோ அங்க உள்ள மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கோ கோயில் கொடைக்கோ எல்லாமே அவங்க தானே சார் பண்றாங்க.
யார் சார்? நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நான் வந்து திமுக இருக்கக்கூடிய முறை எங்க அண்ணன் தம்பி தான், ஏடிஎம்கேல இருக்கிற முறை எங்க அண்ணன் தம்பி தான். திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்களே யோசி, ஏன் ஒரு முஸ்லீம் மதத்தை சார்ந்த கடவுளையோ வழிபாட்டு முறையையோ ஒரு திமுக தலைவரோ அல்லது வேறு எந்த தலைவரோ விமர்சனம் பண்ணியிருந்தாலும் எந்த கட்சிகளில் இருந்தாலும் ஒரு முஸ்லீமாக இருக்கிறார்கள், கிறிஸ்தவரா இருந்தா ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறார்கள். ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இந்துக்களாக இல்லாத விளைவுதான் அவங்கள பேசுறாங்க. ஏன் சார் இப்ப அம்மா கண்ணி jayalalitha jayalalitha நான் சொல்றேன், jayalalitha jayalalitha அம்மாவை கன்னிமேரியா படம் போட்டாங்க.
தொண்ணூத்தி சதவீதம் எங்க கட்சியில தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம்
அனைத்து கட்சியிலும் கூடிய கிறிஸ்தவங்களா எதிர்த்தாங்க. நாங்க அப்படி இல்லையே. எங்க திமுக கூடிய அண்ணன் தம்பி இந்துட்டு தான் சொல்றேன். இன்னைக்கு மாவட்ட செயலர் எங்க அண்ணன் சேகர் பாபு கோயிலு கோயிலா போறாரு ஆச்சுங்களா? ஆனா இந்துக்கள் விஷயத்துல அவர் என்னெல்லாம் சனாதனத்தை அழிப்போம், இந்து மதத்தை ஒழிப்போம் போன மாநாட்டுக்கு அவர் தான் போறார். இப்ப சேகர் பாபு இந்துவா இல்லையா? கேள்வி வருதா இல்லையா? ஒரு இந்துவாக இருக்கக்கூடிய அறநிலையத்துறை அமைச்சர், ஒரு செய்யா, ஒரு இந்துவாக இருக்கக்கூடிய ஒரு அறநிலையத்துறை அமைச்சர் கிறிஸ்தவ பெருமக்களுடைய கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு போய் அரோகரா சொன்ன சேகர் பாபு அவர்கள் அல்லேலியா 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 சொன்னார்.
சார்
ஆனால் ஏதாவது ஒரு பாதிரி பெருமகன் அல்லது முல்லா மௌலவி பெருமகன் நம்முடைய இந்துக்களுடைய வழிபாட்டு கோவிலுக்கு வந்து ஒரு அரோகரா சொல்லணும், சமய நல்லிணக்கத்தை நாங்க விரும்புறோம் சார். நீ மசூதிக்கு போகக்கூடிய திமுக திமுக தலைவர், சர்ச்சுக்கு போகக்கூடிய திமுக திமுக தலைவர் இந்து கோயிலுக்கு வாங்கன்னு சொல்றேன்.
சார் ரெண்டு ஒரு வாரம் ஒரு வாரம்
இப்ப ஸ்டாலின் சார் நாளைக்கு வரட்டும் சார் பழனி கோயிலுக்கு வந்து முருகனுக்கு கும்பிட்டுட்டு கொஞ்சம் துண்ணூறு வச்சுட்டு போனா என்ன பிரச்சனை உங்களுக்கு? சர்ச்சுக்கு போறீங்கல்ல, மசூதிக்கு போறீங்கல்ல, சாமி இல்லைன்னா இல்ல சாமி இல்லைன்னு சொல்லணும். அல்லா ஏசு இருக்கு, ஏன் சாமி மட்டும் இல்லைன்னா நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா என்னங்க நியாயம் இது?
நாளைக்கு திமுக கோயிலுக்கு வந்துருச்சு வச்சுக்கோங்க, அந்த தலைவர் பெருமக்கள் கோயிலுக்கு வந்துட்டு எங்களை போன்ற ஆட்கள் எதிர்க்கவே மாட்டோம், வரவேற்போம் சார். அதைத்தான நான் விரும்புறேன். ஏன் வரமாட்டேங்கிற? இல்ல, கலைஞர் ஐயா வந்து சர்டிபிகேட் மீண்டும் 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 சொல்கிறேன். இப்ப அவருக்கு வீட்டுக்கு பக்கத்துல கிருஷ்ணர் கோயில் இருக்கு. அவரு கடவுள் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவர் மனசுக்குள்ள வழங்கிட்டு போனதாக அங்க இருக்கிற நண்பர் சொல்லுவாங்க. அந்த கோயில் கிருஷ்ணர் கோயிலுக்கு முன்னாடி ஒரு காவலர் இருப்பாராம். அந்த காவலர் சல்யூட் அடிப்பாராம். கலைஞர் வந்து அந்த காவலருக்கு வணக்கம் வைப்பாராம். வணக்கம் வைப்பது காக்கி உடை அணிந்த காவலருக்கு மட்டுமல்ல, கடவுளாக உள்ளே இருக்க கண்ணனுக்கும் சேர்த்து தான் சொல்லுவாங்க. நான் சொல்றேன், நீ ஓப்பனா நான் இந்துன்னு சொல்லுங்க. இந்துங்கிறதா சார் அனைவரையும் மதிக்கக்கூடியது. இப்ப நரேந்திர மோடி ஐயா இருந்தாங்க, அவரு இந்து நடைமுறை வாழ்க்கை முறையில இருக்கிறவர். ஒரு நாளும் ஓட்டு அரசியலுக்கு குள்ளாப்படல. ஒரு நாளும் ஓட்டு அரசியலுக்கு பாதிரி மக்கள்கிட்ட போய் இயேசுநாதரை பத்தி போலிய நடிக்கல. அவர் பாதிரி பெருமக்களையும் வாழ்த்துறார், வரவேற்கிறார். முஸ்லிம் மத குருமார்களை வரவேற்று அஜ்மீர் தர்காவிற்கு சாதர அந்த பொன்னாடையெல்லாம் கொடுத்து அனுப்புறார். அந்த மத நம்பிக்கையை மதிக்கிறார். அதே போல இந்து கோயிலுக்கு வர்றார். நீ மோடி மாதிரி இருங்க சார், ஏன் சார் கேடி மாதிரி இருக்கீங்க?
நீங்க நிறைய கேள்விகளை முன் வச்சிருக்கிறீங்க. ஆஹ் நமக்கான நேரம் ரொம்ப குறைவு. ஆஹ் இந்த கேள்விகளை பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் முடிவு செஞ்சுக்கிட்டோம் அதற்கான விடைகளை. மிக்க நன்றி.